ஹாய் காய்ஸ், வாங்க தோசைக்கு சாம்பார் செய்யலாம் வாங்க. நான் தோசைக்கு சாம்பார் செய்கிறேன், எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். இந்த சாம்பார் வந்து சுவையாக இருக்கும். தோசை, இட்லி, சா இடியாப்பம் எல்லாத்தோடையும் சேர்க்கும்போது. எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு செம்பு தண்ணி, சாம்பாருக்கு பருப்பு வேகிறதுக்கு ஒரு செம்பு தண்ணி ஊற்றுறேன். அந்த தண்ணி சூடேறிட்டு இருக்கட்டும். நான் அதுங்குறையும் பருப்பு ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துருக்கேனா அதை அலசி தண்ணியில் அலசி சுத்தமாக அலசி எடுத்துகிட்டு வர்றேன். என்னுடைய சேனலுக்கு இன்னும் வேறு ஏதாவது ரெசிபி வேணுனாலும் சொல்லுங்கள், அப்லோட் பண்ணுறேன். இந்த ரெசிபியை ஃபுல்லாக பாருங்கள். கடைசியில் டிப்ஸ் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி செஞ்சால் தான் இந்த சாம்பார் சுவையாக இருக்கும். எங்கள் அம்மா அப்படி தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இந்த சாம்பார் வந்து நீங்கள் இட்லி தோசையோடு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். இப்போ அலசின தண்ணியில் அலசின பருப்பை நான் குக்கரில் சேர்த்துக்கிறேன். நான் இந்த சாம்பாரோட அளவு வந்து நாலு பேர் டிஃபன் சாப்பிட்லாம். அந்த அளவில் நான் இப்போ ஒரு டம்ளர் பருப்பு சேர்த்துருக்கேன். மூணு பச்சை மிளகா, நறுக்குன பெரிய வெங்காயம், அடுத்து காய்கறி நறுக்குன காய்கறியை சேர்த்துக்கிறேன். கேரட்டு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இது மூணும் சேர்த்துருக்கேன். இன்னும் நீங்கள் வேணும்னா சவு சவு இருக்க காய் வேணால் சேர்த்துக்கலாம், சுவையாக இருக்கும். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து குக்கரை மூடி மூணு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். மூணு விசில் வரட்டும். இந்த சாம்பார் வந்து நான் கடைசியில் அந்த சொல்கிற டிப்ஸோடு சேர்த்து நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ விசில் வந்து முடிச்சிருச்சு, மூணு விசில் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். விசில் ஆஃப் ஆனோன்னே ஓப்பன் பண்ணலாம். எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம சாம்பாரை தாளித்து விடலாம். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். காயெல்லாம் பருப்பெல்லாம் நல்லா ஒன்று சேர நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி வெந்தால் தான் அந்த சாம்பார் சுவையாக இருக்கும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டேன். அந்த சாம்பார் தாளிக்க அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். கடாய் சூடானோன்னு தேவையான சாம்பாருக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்குவோம். கடாய் சூடாகட்டும்.
செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது சுவையாக இருக்கும் நிஜமாகவே. தேவையான சாம்பாருக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடிக்கட்டும். ரெண்டு வரமிளகா, அந்த சாம்பாருக்கு சுவைக்கு காரத்துக்கு ரெண்டு வரமிளகா சேர்த்துருக்கேன். கருவேப்பில்லை அதெல்லாம் வெடித்த உடனே நறுக்குன பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ தான் நான் சொன்ன அந்த டிப்ஸ் வந்து தக்காளி இந்த சாம்பாருக்கு வந்து தாளிக்கும் போது தான் தக்காளி சேர்த்துக்கணும். முதல்லையே சாம்பார் பருப்போட தக்காளி சேர்க்கக்கூடாது, சுவை அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ சேர்த்தா தான் அந்த சாம்பார் அவ்வளோ சுவையாக இருக்கும். நான் ஒன்றரை தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா தக்காளி வதங்கணும். இந்த சாம்பாருக்கு வந்து நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். அந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு அந்த தக்காளி வதங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இப்போ தான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும் வதங்கிறதுக்கு. நல்லா வதங்கட்டும். நீங்கள் சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இன்னும் கூட ஒரு ஒரு நிமிஷம் இருந்தால் இன்னும் நல்லா வதங்கும். நல்லா வதங்கும் போது நம்ம இந்த சாம்பாருக்கு சுவையாக இருக்க கொஞ்சம் சக்தி சாம்பார் தூள் நான் தேவையான அளவு காரம் தேவையான அளவு சேர்த்துருக்கேன். இந்த சாம்பார் தூள் சேர்த்திங்கன்னா சுவையாக இருக்கும். அதான் இதை சேர்த்துருக்கேன். அதுவும் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம குக்கரில் வேக வச்சுருந்த அந்த பருப்பு அந்த காயெல்லாம் இருக்குல்ல, அது தேவையான அளவு சாம்பாருக்கு தேவையான அதில் தண்ணி சேர்த்து கலந்து நம்ம ஊற்றி ஒரு ரெண்டு கொதி கொதிக்க வச்சோன்னே நம்ம எடுத்துடலாம். இப்போ நான் கொதிக்க வச்சு எல்லாம் ரெடி ஆக்கிட்டேன். தோசை ஊற்றிட்டேன். இப்போ சாம்பாரை எடுத்து நான் அந்த தோசையோடு இது பண்ணுறேன் பாருங்கள். பார்க்க அருமையாக இருக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள், சுவையாக இருக்கும். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.